இன்னைக்கு ஏன் பிறந்த நாள்? எங்க அம்மாக்கு ஞாபகமே இல்ல.
இன்னைக்கு மோனிகாக்கு பிறந்த நாள். அவளுக்கு கிஃப்ட் கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணலாம். Happy birthday to you, happy birthday to you,
Wow,
birthday to dear Monica, to you.
happy birthday தேங்க்யூமா. நீங்க கூட என்னோட பர்த்டேவை மறந்துட்டீங்களோன்னு நினைச்சேன்.
அது எப்படி மோனிகா உன் பர்த்டே மறப்பேன்? நீ தான் என் செல்லமாச்சே.
தேங்க்யூமா, I love you so much.
I too.
அம்மா, இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள்.
பிறந்த நாளா? அதுக்கு என்ன இப்போ?
அம்மா, என்னோட கிஃப்டும் கேக்கும் எங்கம்மா?
ஆமா, கிஃப்ட் கேக்கு வேற வேலை இல்லை, எழுதுப்பா. ஆமா, பிறந்த நாள் வருஷம் வருஷம் தான் வருது. இதுல கிஃப்ட் கேக்கு வேற வேலை இல்லை.
மோனிகா, என்னமாச்சு?
அம்மா, கை தவறி பாத்திரம் கீழே விழுந்து உடைஞ்சிருச்சுமா. என்ன மன்னிச்சுக்கோங்கம்மா.
உனக்கு எதுவும் ஆகல இல்லம்மா?
எனக்கு எதுவும் ஆகலம்மா, என் தப்புதாம்மா, என்ன மன்னிச்சுக்கோங்கம்மா.
பரவாயில்ல விடுமா.
அம்மா, I love யூமா.
I too Monica.
என்னத்தை போட்டு உடைச்ச? மோனிகா, என்னாச்சு?
அம்மா, தெரியாம பாத்திரம் கை தவறி கீழே விழுந்து உடைஞ்சிருச்சுமா, சாரிம்மா.
ஒரு வேலைக்கு லாய்க்கு இல்ல. உன்னை யாரு இந்த கிச்சன்ல வந்து நோட சொன்ன? போ.
மோனிகா, இங்க வா.
என்னம்மா?
மோனிகா, நம்ம ரெண்டு பேரும் ஷாப்பிங் போறோம். இந்த ட்ரெஸ்ல உனக்கு எது பிடிச்சிருக்கு?
இது.
ம் சரி, இது போய் போட்டு வா.
சரிம்மா. ஆமா.
ஏய் மோனிகா, சூப்பரா இருக்கு மோனிகா. சரி வா, நம்ம ஷாப்பிங் போலாம். உனக்கு என்னென்ன வேணுமோ நான் வாங்கி கொடுக்குறேன்.
ஓகேம்மா.
மோனிகா, சீக்கிரம் இங்க வா, டைம் ஆகுது.
என்னாச்சுமா?
நம்ம கடைக்கு போறோம். இந்த ட்ரெஸ்ல எது போட்டுக்கிற பாரு.
இதுமா.
அவன் வேணாம், இது நல்லா இருக்காது, இத போட்டுன்னு வா.
சரிம்மா.
போ.
அம்மா, எனக்கு இந்த ட்ரெஸ்ஸே பிடிக்கலம்மா.
உனக்கு என்ன தெரியும்? நல்லா தான் இருக்குது, வா, டைம் ஆகுது.
அம்மா.
என்ன மோனிகா?
அம்மா, நான் கொஞ்சம் ஷாப்பிங் போறேம்மா, எனக்கு காசு வேணும்.
எவ்வளவு வேணும் மோனிகா?
அம்மா, ஒரு நூறு ரூபாய் வேணுமா?
நூறு ரூபாவா? சரி இரு. ஐயோ மோனிகா, என்கிட்ட நூறு ரூபாய் இல்லையே.
அம்மா.
ஆனா என்கிட்ட எழுநூறு ரூபாய் இருக்கு.
ஜாலி, தேங்க்யூமா, I love you. நீங்க ரொம்ப நல்லம்மா.
I too Monica. சரி சரி, உனக்கு என்ன வேணுமோ எல்லாம் வாங்கிக்கணும். ஆனா ரொம்ப ஐஸ்கிரீம் சாப்பிடக்கூடாது, சரியா?
ஓகேம்மா, பாய்.
பாய்.
அம்மா அம்மா எழுந்துக்கோங்கம்மா.
என்னாச்சு என்னாச்சு?
அம்மா நான் கொஞ்சம் வெளியே போறேம்மா, காசு கொடுங்கம்மா.
இப்ப அதுக்குதான் என்ன எழுப்பினியா? எழுந்து போ.
அம்மாமா ப்ளீஸ்மா கொஞ்சம் காசு கொடுங்கம்மா.
உம் இந்தா ரெண்டு ரூபா போ.
ரெண்டு ரூபாவா? அம்மா இந்த ரெண்டு ரூபாய் வச்சு நான் என்னம்மா வாங்குறது?
இங்க பாரு, வேணும்னா குடு, இல்லைன்னா எடுத்து போ.
சரி கொடுங்கம்மா.
ம் இந்தா.
ம்.
டெய்லி வந்து காசு கொடு காசு கொடுன்னு வந்து வாங்குறது. ம்.
மோனிகா வா தூங்கு.
சரிம்மா. அம்மா கதை சொல்லுமா.
கதையா? ஒரு பெரிய யூடியூபர் இருந்தாங்களா, அவங்க பேரு மோனிகா பிரபுவா. ம் மோனிகா தூங்கிட்டாளே, சரி நல்லா தூங்கு. Good night Monica.
வந்து படு. இந்த வயசுல எல்லாம் எட்டு மணிக்கெல்லாம் எல்லா பிள்ளைங்களும் தூங்குவாங்க. இது தூங்குத பாரு, கொட்ட கொட்ட முழிச்சுன்னு தூங்கு.
ம். அம்மா கதை.
கதையா? கதையில்ல கிதையில்ல, கண்ண மூடி தூங்கு.
ம். அம்மா எனக்கு கதையே சொல்ல மாட்டாங்க.
அங்க என்ன மனைவிட்டு இருக்கிற? பேசாம தூங்கு.
ம்.